Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் முப்பத்தி ரெண்டு தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம இதுல முப்பத்தோரு கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாமே MATHS PYQ SERIES அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதே மாதிரி REASONING PYQ SERIESலயும் முப்பத்தோரு கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் ஐந்துமே பாத்தீங்கன்னா வேற வேற டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் மாடல் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ தெளிவா கவனிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எட்டு ஒன்னு பை ரெண்டு மீட்டர் என்பது பதினொன்னு ஒன்னு பை மூணு மீட்டரில் எத்தனை சதவீதம்? சோ சதவீதம் அதாவது percentage டாபிக்ல கேக்குறாங்க. சோ இந்த இது எப்படி போடலாம் அப்படின்னா பாருங்க, இந்த இது இதுல எத்தனை சதவீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சோ எதுல அப்படிங்கிறது வருதோ அதை டிவைடட் பைக்கு கீழே போட்டுக்கணும். ஓகேங்களா? சோ எதோட சதவீதம் கண்டுபிடிக்கணுமோ அதை டிவைடட் பைக்கு மேல போட்டுக்கணும். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு கோடு போட்டுக்கோங்க. எதோட percentage கேக்குறாங்களோ அதை மேல எழுதிக்கோங்க. எதுல இருந்து அந்த percentage கேக்குறாங்களோ அதை கீழே எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சதவீதம் கேட்டாலே நம்ம நூறால பெருக்கிக்கணும். அவ்வளவுதான். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா ஆன்சர். ஓகேவா? சோ இந்த மாதிரி கலப்பு பின்னத்துல இருந்ததுன்னா எப்பயுமே கலப்பு பின்னத்துல சம் போடக்கூடாது. இதை பின்னமா மாத்திக்கோங்க. என்ன பண்ணணும், இது கூட பெருக்கி இது கூட கூட்டணும். அப்ப எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு பிளஸ் ஒன்னு பதினேழு, அப்ப பதினேழு பை ரெண்டு. இது என்ன ஆகும், முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணு பிளஸ் ஒன்னு முப்பத்தி நாலு பை மூணு இன்டூ நூறுன்னு கிடைக்கும். சோ டிவைடட் பைக்கு கீழே பின்னம் இருந்ததுன்னா அதை தலைகீழா போட்டு பெருக்கிக்கலாம். அப்ப பதினேழு பை ரெண்டு இன்டூ இதை தலைகீழா எழுதுங்க, மூணு பை முப்பத்தி நாலு இன்டூ நூறுன்னு கிடைக்கும். பதினேழால அடிச்சிங்க அப்படின்னா இது ரெண்டு டைம் கிடைக்கும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, ரெண்டு ரெண்டு நாலு, இதை நாலால அடிச்சீங்க அப்படின்னா இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். சோ மூணு இன்ட்டு இருபத்தஞ்சு எழுபத்தி அஞ்சு, நூறால பெருக்கி இருக்கிறதால நம்ம சதவீதம் போட்டுக்கலாம். சோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஐந்து சதவீதம். இந்த இடத்துல நீங்க என்ன கவனிக்கணும் அப்படின்னா தெளிவா கவனிங்க, ரெண்டு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ எதோட வேல்யூ percentage ஆ கேக்குறாங்களோ அதை மேல எழுதிக்கோங்க, இன்னொரு வேல்யூஸை டிவைடட் பைக்கு கீழே எழுதிக்கோங்க. இன்ட்டு நூறு போட்டீங்க அப்படின்னா அதை சிம்பிளிஃபை பண்ணா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, A square plus B square equal to இருநூத்தி முப்பத்தி நாலு மற்றும் ஏபி ஈக்குவல் டு நூத்தி எட்டு எனில் A plus B divided by A minus B இன் மதிப்பை காண்க. இது வந்து simplification டாபிக். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல நம்ம அல்ஜிப்ரா ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம், அதாவது இயற்கணித ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். சோ ஃபர்ஸ்ட் எப்படி போடலாம் அப்படிங்கறத கவனிங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. A square plus B square கொடுத்துருக்காங்க இருநூத்தி முப்பத்தி நாலு, ஏபி கொடுத்துருக்காங்க நூத்தி எட்டு. சோ கொஸ்டின் என்னது, A plus B divided by A minus B கேக்குறாங்க. சோ இதை வச்சு நம்ம இங்க இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும், இதை அப்படியே ஹோலா ஸ்கொயர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கிடைக்கிற ஆன்சரை ஸ்கொயர் ரூட் எடுத்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? சோ அதாவது A by B whole power என்னன்னு இருந்ததுன்னா நம்ம எப்படி எழுதலாம், A power n divided by B power என்னன்னு எழுதலாம். இது வந்து அடுக்குகளோட விதி. அதே மாதிரி இதை எழுதுங்க, A plus B the whole square divided by A minus B the whole squareன்னு கிடைக்கும். A plus B the whole square இயற்கணித ஃபார்முலா, அல்ஜிப்ரா ஃபார்முலா. என்ன formula? A square plus B square plus two A B divided by A minus B the whole square formula என்ன? A square plus B square minus two ஏபின்னு இருக்கும் இல்லையா? ஸோ இந்த இடத்துல நம்ம A square plus B square value கொடுத்துட்டாங்க, ஏபி வேல்யூ கொடுத்துட்டாங்க. அதை சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணுங்க, உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேங்களா? So A square plus B square formula இரநூத்தி முப்பத்தி நா சாரி வேல்யூ இரநூத்தி முப்பத்தி நாலு பிளஸ் ரெண்டு இன்டூ ஏபியோட வேல்யூ நூத்தி எட்டு டிவைடட் பை அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு இந்த இடத்துல minus into two minus two into நூத்தி எட்டு. ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு பிளஸ் ரெண்டு இன்டூ நூத்தி எட்டு என்ன வரும்? இரநூத்தி பதினாறுன்னு வரும். டிவைடட் பை மைனஸ் இரநூத்தி பதினாறு. ஸோ மேல ரெண்டையும் கூட்டுங்க, நானூத்தி ஐம்பதுன்னு வரும். கீழே ரெண்டையும் கழிங்க, என்ன கிடைக்கும் உங்களுக்கு? பதினெட்டுன்னு கிடைக்கும். ஸோ பதினெட்டால அடிச்சிங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். இந்த சைடு லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன இருக்கு? A plus B the whole square divided by A minus B the whole ஸ்கொயர்னு இருக்கு இல்லையா? ஸோ இப்போ இதை வந்து அஞ்சு ஸ்கொயர் நம்மளால எழுத முடியும். ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டும் இந்த இடத்துல ஸ்கொயரும் இந்த இந்த இடத்துல ஸ்கொயரும் கேன்சல் ஆகும். So A plus B divided by A minus பியோட வேல்யூ அஞ்சு. இதுதான் என்ன கேட்குறாங்க கொஸ்டின்ல, அந்த கேள்வியா கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு. இருபத்தஞ்சு அப்படின்னு இருக்கிறத நம்ம போய் ஆப்ஷன்ல தேடக்கூடாது, ஏன்னா அது நம்ம ஸ்கொயர் பண்ணி கண்டுபிடிச்ச வேல்யூ. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கணும், அது அதுக்கான ஸ்கொயர் ரூட் எடுத்து அந்த வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி அவங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கொடுத்துருக்க கிவனை நம்ம மாத்தி அதுக்கப்புறம் கொண்டு வரணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு ஜிபியின் ஆறாவது உறுப்பு தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு மற்றும் அதன் பொது விகிதம் மூணு எனில் எட்டாவது உறுப்பு. சோ ஜிபின்னு சொல்லிட்டாங்க, அதாவது பெருக்கு தொடர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெருக்கு தொடர்ல ஆறாவது உறுப்பு தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டாங்க. பொது விகிதம் அப்படின்னா ஆறு மூணுன்னு சொல்லிட்டாங்க. எட்டாவது உறுப்பு என்னன்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ இந்த உறுப்புக்கும் இந்த உறுப்புக்கும் இடையில எவ்வளவு இருக்கு? ரெண்டு தான் இருக்கு இல்லையா? சோ அதாவது ஆறு, அதுக்கப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் எட்டு. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி ரொம்ப பக்கத்துல கொடுத்திருந்தாங்க அப்படி கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அது போக பொது விகிதம் கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியா போடலாம். நார்மலா பெருக்கு தொடர் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா முதல் உறுப்பு இருக்கு இல்லையா, முதல் உறுப்பு கூட அந்த பொது விகிதத்தை பெருக்கணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு அடுத்தடுத்த உறுப்பு முன்னாடி இருக்கு இல்லையா, அது கூட அந்த பொது விகிதத்தை பெருக்கிட்டே போகணும். ஒவ்வொரு டைம் பெருக்கிட்டே போனீங்க அப்படின்னா அதுதான் ஜென்ரலான உங்களுக்கு ஜிபி. ஓகேங்களா? சோ இந்த டேர்ம் இருக்குன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டேர்ம் இருக்கா, ஃபர்ஸ்ட் டேர்ம் கூட ஆறை பெருக்குனா அது செகண்ட் டேர்ம், செகண்ட் டேர்ம் கூட ஆறை பெருக்குனா அது தேர்ட் டேர்ம், தேர்ட் டேர்ம் கூட ஆறை பெருக்குனா அது ஃபோர்த் டேர்ம், இப்படியுமா போய்கிட்டே இருக்கும். அப்ப ஆறாவது டேர்ம் கூட ஆறை பெருக்கணும் அப்படின்னா அது எத்தனாவது உறுப்பு? ஏழாவது உறுப்பு. அடுத்து எட்டாவது உறுப்பு அப்படின்னா ஏழாவது உறுப்பு கூட ஆறை பெருக்குனீங்க அப்படின்னா அது எட்ட எட்டாவது உறுப்பு. இப்ப டி சிக்ஸ் அவங்களே கொடுத்துட்டாங்க இல்லையா, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, ஆறு கொடுத்துட்டாங்க மூணு. ஓகேங்களா? சோ இதுதான் பாத்தீங்க அப்படின்னா ஏழாவது உறுப்பு. அப்ப ஏழாவது உறுப்புக்கு பதிலா இதை கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இன்டூ மறுபடியும் என்ன பண்ணணும், அதை ஆறால பெருக்கணும். அப்பதான் என்ன கிடைக்கும் உங்களுக்கு, டி எட்டு கிடைக்கும். சோ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இன்டூ ஒன்பது பெருக்குனீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு, ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ரொம்ப பக்கத்துல கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க இந்த மாதிரி கண்டுபிடிச்சிக்கலாம். ஒருவேளை இந்த மாதிரி கொடுக்காம ஆறாவது உறுப்பு கொடுத்துட்டு ஆறு கொடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு டி இருபது முப்பது இந்த மாதிரி ரொம்ப தள்ளி கேட்டாங்க அப்படின்னா அப்ப நம்ம டி சிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை எப்படி எழுதலாம்? ஏ இன்டூ ஆர் பவர் ஆறு மைனஸ் ஒன்னுன்னு எழுதலாம். அதாவது ஏ இன்டூ ஆர் பவர் அஞ்சுன்னு எழுதலாம். ஸோ அதுக்கப்புறம் ஆர் வேல்யூஸை கொண்டு வந்து இங்க சப்ஸ்டியூட் பண்ணி இதுல இருந்து ஏ வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துல ஏ இன்டூ ஆர் பவர் இருபது மைனஸ் ஒன்னுன்னு வருமா? ஸோ அதுக்கப்புறம் ஏ ஆரை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எந்த மாதிரி கேள்விகள் கொடுத்துருக்காங்களோ அதுல இருந்து நமக்கு என்ன வேணுமோ அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, இரு எண்களின் மீசிமா ஆனது மீபேக்காவின் ஆறு மடங்காகும். மீபேக்கா பனிரெண்டு மற்றும் ஓர் எண் முப்பத்தி ஆறு எனில் மற்றொரு எண்ணை காண்க. அதாவது எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க. பாருங்க, ரெண்டு நம்பரோட எல்சிஎம் அப்படிங்கிறது ஹெச்சிஎஃப் ஓட ஆறு மடங்கு. ஆறு மடங்குன்னா என்ன அர்த்தம்? ஆறால பெருக்கணும். ஸோ ஹெச்சிஎஃப் வேல்யூ அவங்களே கொடுத்துட்டாங்க, பன்னெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஆறு இன்டூ பன்னெண்டு பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஆறு ரெண்டு பன்னெண்டு மீதி ஒண்ணு எழுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்ப எல்சிஎம் வேல்யூ கிடைச்சிருச்சு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு நம்பர் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அந்த ரெண்டு நம்பரை நான் எக்ஸ் அண்ட் ஒய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஒரு நம்பர் எக்ஸ் முப்பத்தாறுன்னு கொடுத்துட்டாங்க, இன்னொரு நம்பர் கேள்வி கேட்கறாங்க. ஓகேங்களா? சோ ஒரு முக்கியமான ஃபார்முலா எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் இருக்கு. என்ன அப்படின்னா ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலன் எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா அதோட எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் பெருக்கி வர்ற வேல்யூஸ்க்கு ஈக்குவலா இருக்கும். சோ ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, இன்னொரு நம்பர் கேட்கறாங்க. எல்சிஎம் எழுபத்தி ரெண்டு ஹெச்சிஎஃப் பன்னெண்டு. ஓகேங்களா? இப்ப இந்த இது ஒய் மட்டும் வேணும் அப்படின்னா முப்பத்தாறு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? டிவைடட் பைல வரும். முப்பத்தாறால் அடிச்சீங்கன்னா இது ரெண்டு டைம், ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு இருபத்தி நாலு. ஸோ அப்ப இன்னொரு நம்பர் என்ன? இருபத்தி நாலு அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு, அதாவது ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதோட ஹெச்சிஎஃப் எல்சிஎம் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் கேட்டாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபார்முலா. நிறைய இடத்துல இந்த ஃபார்முலா யூஸ் ஆகும். இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் நிறைய கொஸ்டின் ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம்ல கேட்டிருக்காங்க இது வரைக்கும் எக்ஸாம்ஸ்ல. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா?
கடைசி கொஸ்டின் பாருங்க. ஒரு நேர்வட்ட உருளையின் அடிப்பரப்பு முப்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர் மற்றும் அதன் உயரம் ஆறு சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு. ஓகேங்களா? சோ ஒரு நேர்வட்ட உருளை, உருளை எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும் இல்லையா? சோ என்ன சொல்லிட்டாங்க? அதோட அடிப்பரப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடிப்பரப்புனா என்ன அர்த்தம்? இதுதான் இல்லையா? அடிப்பரப்பு முப்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதாவது இந்த இடம் அடி அப்படின்னா என்ன அர்த்தம்? இது ஆக்சுவலா என்ன, இதோட பரப்பு அப்படிங்கிறது வட்டத்தின் பரப்பு. ஓகேங்களா? சோ இதுதான் உங்களுக்கு முப்பது சென்டிமீட்டர் ஸ்கொயர். வட்டத்தின் பரப்பளவு என்ன? பையா ஸ்கொயர். அப்ப பையா ஸ்கொயர் வேல்யூ தான் முப்பது. அதோட உயரம் கொடுத்துட்டாங்க, ஹெச் அப்படிங்கிறது ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. அதோட கன அளவு கேக்குறாங்க. உருளையின் கன அளவு ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா pi r square h. Pi r square ஸ்ட்ரெயிட்டா அவங்க கொடுத்துட்டாங்க முப்பது அப்படின்ட்டு, ஹெச் ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. அவ்வளவுதான். கொடுத்துருக்க ரெண்டையும் பெருக்குனா ஆன்சர் நூத்தி எண்பது. இந்த இடத்துல உங்களுக்கு கன அலகுகள் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சோ நூத்தி எண்பது கன சென்டிமீட்டர் இல்லைன்னா சென்டிமீட்டர் கியூப்னு வரும். இந்த இடத்துல வெறும் கன அளவுகள்னு கொடுத்ததால நீங்க அதை டிக் அடிச்சுக்கலாம். ஓகேங்களா? உருளையோட அடிப்பரப்பு அப்படிங்கிறது வட்டத்தோட பரப்பு தான். ஓகேங்களா? அதே தான். ஏன்னா ரெண்டு மேலையும் கீழேயும் என்னதான் இருக்கும்? வட்டம் தான் இருக்கும். அப்ப மேல ஒரு வட்டம் கீழே ஒரு வட்டம். சோ அடிப்பரப்புன்னு கொடுத்தாலும் மேற்பரப்புன்னு கொடுத்தாலும் ரெண்டும் ஒண்ணு ஈக்குவலா தான் இருக்கும் உருளையில. அப்போ இந்த இடத்துல அடிப்பரப்புன்னு கொடுத்திருக்கிறதால வட்டத்தோட பரப்பளவு, வட்டத்தோட பரப்பளவு ஃபார்முலா பையா ஸ்கொயர், உருளையோட கன அளவு formula pi r square h. H தனியா கொடுத்துட்டாங்க, பையா ஸ்கொயர் தனியா கொடுத்துட்டாங்க. இதை ரெண்டையும் அப்படியே நீங்க பெருக்குனீங்க அப்படின்னா ஆன்சர். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி அளவியல் பொறுத்த வரைக்கும் ஃபார்முலாஸ் ரொம்ப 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 முக்கியமானது. அது பரப்பளவாகட்டும் சுற்ற சுற்றளவுக்கு ஃபார்முலாவே தேவையில்லை. ஏன்னா சுத்தி வர பக்கத்தை நீங்க கூட்டினீங்கனாலே உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் கன அளவு, மொத்த புறப்பரப்பு, புறப்பரப்பு, இதுக்கான ஃபார்முலாஸ் எல்லாமே தெளிவா நீங்க வந்து படிச்சு வச்சுக்கணும். ஃபார்முலாஸ் ரொம்ப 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 முக்கியமானது அளவியல் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அளவியல்ல நிறைய மாடல் இருக்கு. ஸோ எல்லா மாடலும் கம்ப்ளீட் பண்ணி நம்ம ஆல்ரெடி வந்து அளவியலுக்கு தனியா ஒரு பிளேலிஸ்ட் போட்டு கிளாஸ் நடத்தியிருக்கேன். எல்லா மாடலும் கவர் ஆயிருக்கும். நீங்க அதை வந்து ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா நிறைய கொஸ்டின் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.